தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 2, இறை திருவசனம் 35. இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். இதயம் மகிழுதம்மா, துயர்கரைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நிறைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா. தாயென்னும் போதினிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா, தாயென்னும் போதினிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா, ஈன்ற தாயும் போற்றும் உந்தன் பாதம் பணிந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா, துயர்கரைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நிறைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே மரியாளின் மாசற்ற திரு இருதய பெருவிழா வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது மரியாளின் மாசற்ற இருதய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. அன்று ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னாவும் இயேசுவை குறித்து கூறிய சிமியோனும் இயேசுவை கோவிலில் அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவரின் வருகைக்காக காத்திருந்தனர். அப்பொழுது சிமியோன் அன்னையை பார்த்து, பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று கூறினார். ஆம், அன்னையின் உள்ளத்தை ஊடுருவி பாய்ந்த வாள் வேறு எதுவும் அல்ல. அன்னையானவள் நம் அனைவருக்கும் தாயாக கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் விலை மதிக்க முடியாத அந்த பாடுகளையும் மரணத்தையும் தான் அவர் அவ்வாறு கூறினார், உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று. ஆனால் அந்த உள்ளத்தை ஊடுருவி பாய்ந்த அந்த வாளின் அந்த அனுபவித்த பல வலிகள், வேதனைகள் நமக்கு மட்டும் அது வலிகள் வேதனைகளாக இருக்கும். ஆனால் அன்னை மரியாளுக்கோ உலகமாந்தருக்காக என் மகன் பலியாகிறார் என்று மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைந்தாள். ஆம், அத்தகைய அன்னையின் நல்ல குணங்களை இந்த நாளிலே நாம் பெற்றிருக்கின்றோம். திருப்பலி வழியாக, பல்வேறு கொண்டாட்டங்களின் வழியாக இந்த இரவு வேளையிலும் அன்னையின் திருப்பாதத்தில் இந்த அகிலம் முழுவதையும் அன்னையின் பரிந்துரையோடு ஒப்புக் கொடுப்போம். அன்னையானவள் தொடர்ந்து நம் குடும்பத்தினருக்கு, நம்மவருக்கு, நம் நாட்டிற்கு, நம் சமூகத்திற்காக பரிந்துரைத்து அவளின் பரிந்துரை வழியாக நம்மை வழி நடத்துவாள் என்ற நம்பிக்கையோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஈடுபடுவோம். எங்களை அளவு கடந்த விதத்தில் நேசித்து வழி நடத்தி வருகின்ற ஆண்டவரை, இந்த நாளிலும் கூட காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து உமது அக்கினி சிறகுகளில் அடைக்கலம் கொடுத்து எம்மை பாதுகாத்து வழிநடத்தினீர், ஆசிர்வதித்தீர், எம்மோடு உடன் நடந்தீர். அனைத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலும் தகப்பனே, உம் பாதத்திலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்க, எம் அனைவரையும் அர்ப்பணிக்க ஒரே குடும்பமாக நாங்கள் கூடி வந்திருக்கின்றோம். எங்களது உள்ளத்து உணர்வுகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் முழுவதுமாக அறிந்தவர், எங்களை அறிந்து புரிந்து வைத்திருக்கிறவர் நீர் என்பதனை உணர்ந்து இதோ உம் திருமுன்னால் சாஷ்டாங்கமாக விழுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். இன்னும் எங்கள் உள்ளங்களில் எழுகின்ற பல்வேறு சிந்தனைகளையும் தேவைகளையும் நீர் நிறைவேற்றி தருகின்ற சர்வ வல்லவராக இருந்து வருகிறீர். அனைத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆராதனையின் தேவனே, பரிசுத்த ஆண்டவரே, எங்களை முழுவதையுமாய் சிரம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இறைவா, இந்த வேளையிலே தகப்பனே, இந்த இரவு வேளையிலே எங்களையும் இந்த அகிலத்தையும் இன்னும் யார் யாரெல்லாம் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்களோ அத்தனை பேரையும் உம் திருமுன்னால் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவானது பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அள்ளித்தருகின்ற இரவாக, சிறப்பாக அன்னை கன்னிமரியாளானவள் எம் குடும்பத்தினருக்காக எமக்காக என்னாலும் பரிந்து பேசுகிறாள் என்ற உணர்வோடு நாங்கள் வாழ வளர எங்களுக்கு இந்த இரவு அருளை தருகின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலத்தை உம் திருமுன்னால் அர்ப்பணிக்கின்றோம். பல்வேறு தேவைகளோடு பல்வேறு ஏக்கங்களோடு இருக்கின்ற மக்களையும், உடல் நலமற்று இருக்கின்ற மக்களையும், இன்னும் இன்றைய நாளிலே பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் உம் திவ்ய சமூகத்திலே அர்ப்பணிக்கின்றோம். அனைவரையும் ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.